ரெண்டு மகன்கள் மருமகள்கள். பெரிய பையன் கிரண், மருமக பேரு சாந்தி. சின்ன பையன் சுரேஷ், மருமக பேரு சுரேகா. எல்லாரும் சேர்ந்து ஒரே வீட்ல தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இந்த வீட்ல இருக்க எல்லாருக்கும் TV பைத்தியம். ஆனா அந்த வீட்ல இருந்தது என்னவோ ஒரே ஒரு TV தான். ஒரு நாளைக்கு சுரேகாவும் சாந்தியும் TV பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, சுரேகா நான் சீரியல் பார்க்கணும், சாந்தி நான் படம் தான் பார்ப்பேன்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்த்தா அவங்களோட கணவர்கள் அங்க வந்து,
அண்ணன் அங்க பாத்தீங்களா, இவளுங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதுதான் நமக்கு நல்ல சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்துல நம்ம ரிமோட்டை எடுத்து கிரிக்கெட் மேட்ச் பார்க்கணும் அண்ணன். ஹாஹா, கிரிக்கெட் மேட்ச்னோனே சந்தோஷம் அதிகமாகுது. இதான் நல்ல சந்தர்ப்பம், எடுத்துடலானே. ஆமாண்டா, இவளுங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற நேரமா பார்த்து ரிமோட்டை புடுங்கினாதான் நம்ம ஹாயா உட்காந்து மேட்ச் பார்க்க முடியும். இல்லைன்னா இவளுங்க TV ரிமோட்டையே தர மாட்டாங்க, நம்மளும் மேட்ச் பார்க்க முடியாதுடா. சீக்கிரம் போ.
அப்ப இவங்க ரெண்டு பேரும் சுரேகா சாந்தி கிட்ட போய்,
என்ன சுரேகா இதெல்லாம், ரெண்டு பேரும் இப்படியா சத்தமா சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்க? ஒரு TV ரிமோட்காக இப்படி ஒரு சண்டையா? நாங்க ரெண்டு பேரும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு தெரியாதா? உங்களால எங்க ரெண்டு பேரால வேலை செய்ய முடியல. எவ்வளவு டிஸ்டர்பன்ஸா இருக்கு தெரியுமா? முதல்ல ரெண்டு பேரும் கிச்சன்ல போய் வேலை பாருங்க. TV ரிமோட்டை இங்க கொடுங்க. முதல்ல TV பாக்காதீங்க, வேலையை செய்யுங்க போங்க.
என்னவோ நான் மட்டும்தான் சண்டை போடுற மாதிரி கோச்சுக்கிறீங்க. அக்காவும் தான். எனக்கு பிடிச்ச சீரியலை நான் பார்க்கலான்னு சொன்னா அவங்களுக்கு பிடிச்ச சீரியலை தான் பார்க்கணுன்றாங்க. அங்கேயும் கொஞ்சம் சொல்லுங்க.
சாந்தி, என்ன இதெல்லாம்? சுரேகா உன்னை விட சின்ன பொண்ணு, கொஞ்சம் விட்டு கொடுத்து போக கூடாது. அவளுக்கு பிடிச்சத பார்த்துட்டு தான் போகட்டுமே. நீ என்ன சின்ன பசங்க மாதிரி அவகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க?
ஆஹா, ஏங்க அவ சொல்றத கேப்பீங்களா? நான் பெரியவ, அப்ப இவ தானே சின்னவ, இவ தான் விட்டு கொடுத்துட்டு போகணும். எப்பயும் அவ பண்ணணும்னு நினைக்கிறதே பண்ணா எப்படி? எனக்கும் TV பார்க்கணும்னு ஆசையெல்லாம் இருக்கு. அப்போ எனக்கு பிடிச்சது தான் நான் பார்க்க முடியும். எப்ப பார்த்தாலும் எனக்கே அட்வைஸ் பண்றீங்க. கொஞ்சம் சுரேகாக்கும் அட்வைஸ் பண்ணுங்க சுரேஷ். உங்க மாமா என்னதான் திட்டுறாரு பாருங்க. அவளையும் விட்டு கொடுத்து நடந்துக்க சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் என்னையே குறை சொல்லிக்கிட்டு. நானும் மனுஷி தானே, எனக்கு பிடிச்சத பார்க்க தேவையில்ல.
சாந்தி, இப்ப நீ என்ன என்ன பண்ண சொல்ற? நீதான் இந்த வீட்டு பெரிய மருமக, நீதான் எல்லாரையும் அனுசரிச்சுக்கிட்டு போகணும். என் குடும்பம்னா இப்படிதானே இருக்கும், விட்டு கொடுத்துதான் போகணும். உன்னை பார்த்துதான் எல்லாரும் கத்துக்கணும் எப்படி நடத்தணும்னு.
கிரண் எவ்வளவோ சொல்லியும் சாந்தியும் சுரேகாவும் காம்ப்ரமைஸே ஆகல. அந்த ரிமோட்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க.
முதல்ல அந்த ரிமோட்டை எங்க கிட்ட கொடுங்க. இவ்ளோ தூரம் ரெண்டு பேரும் சொல்றோம், ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸே ஆக மாட்டேங்கிறீங்க. அதனால இன்னைக்கு சீரியலும் கிடையாது, சினிமாவும் கிடையாது.
பாவம் சுரேகாவும் சாந்தியும் ரொம்ப சோகமா கிச்சனுக்குள்ள போய் வேலை செய்ய போனாங்க. அப்ப கிரண் சுரேஷ் கிட்ட,
கிரண், நல்லா பண்ணடா நீனு. நம்ம நினைச்சத சாதிச்சிட்டோம். இன்னைக்கு கிரிக்கெட் மேட்ச நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கணும். பின்ன என்ன பண்ண சொல்ற? நம்மள எவ்வளோ நாள் கிரிக்கெட் மேட்ச் பார்க்க விடாம பண்ணாலுங்க. இதை விட நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குமா? அப்பப்பா, இன்னைக்கு நல்லா ஹாயா உட்காந்து நம்ம ரெண்டு பேரும் கிரிக்கெட் மேட்ச நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கணும். ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க போறோம் இல்லன்னு?
டேய் தம்பி, நம்ம இப்ப TV ஆன் பண்ணா அந்த சவுண்டுக்கு ரெண்டு பேரும் வந்து மறுபடியும் ரிமோட்டை கேட்பாளுங்களோ என்னவோ. ஹா, வந்தா வந்துட்டு போட்டோன்னு. ஆனா ரிமோட் என் கையில நான் ஒளிச்சு வச்சுப்பேன்ல. என் கையில இருந்தும் நான் ஒளிச்சு வைக்கிறதுல இருந்தும் ரெண்டு பேராலும் ரிமோட்டை புடுங்கவே முடியாது. அப்புறம் என்னென்ன, எடுக்கவே முடியாது.
அப்படி ரெண்டு பேரும் பேசிட்டு TV ஆன் பண்ணி கிரிக்கெட் மேட்சை நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்களோட TV சத்தம் கேட்டு சுரேகாவும் சாந்தியும் அவங்க வந்து இவங்க மேட்ச் பார்க்கறத பார்த்து டென்ஷன் ஆனாங்க. அவங்க பேசினதையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. பாத்தியா சுரேகா, நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லா சண்டையை மூட்டி விட்டுட்டு ரிமோட்டை பிடுங்கி இவங்க ரெண்டு பேரும் கிரிக்கெட் மேட்ச் பார்த்து என்ஜாய் பண்றாங்க. ஆமாக்கா, நம்ம கிட்ட நல்லா சண்டையை மூட்டி விட்டுட்டா இவங்க ரெண்டு பேரும் ரிமோட்டை பிடுங்கி எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க பாருங்க கிரிக்கெட் மேட்சை. இவங்கள என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியும். வாங்க நமக்கு பிடிச்சதை டிவியில போட்டு பார்க்கலாம். ரிமோட்டை நம்ம பக்கம் எடுத்து வச்சுக்கிட்டா அவங்க பிடுங்கிக்கவே முடியாது பாருங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஒரு ஷோவை பார்க்குற மாதிரி நமக்கு பிடிச்ச ஒரு ஷோவை ரெண்டு பேரும் சேர்ந்தே பார்க்கலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் நல்லா காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க. அடுத்த நாள் சூரியகுமாரி அவங்க ரெண்டு மருமகளையும் கூப்பிட்டு இப்படி சொன்னாங்க. ஆமாடி சுரேகா, சாந்தி, இங்க வாங்கம்மா. நான் கொஞ்ச நாள் என் பொண்ணு வீட்டில் போய் தங்கிட்டு வரலான்னு இருக்கேன். அதனால நான் இல்லாத நேரத்தில் வீடை நீங்கள் தான் பார்த்துக்கணும். வீட்டு வேலை, சமையல் வேலை, துணி துவைக்கிற வேலைன்னு எல்லாத்தையும் நீங்கள் தான் பார்த்து பார்த்து பண்ணணும். புரிஞ்சுதா? அதுக்கு சுரேகாவும் சாந்தியும், அத்தை நீங்கள் சந்தோஷமா போயிட்டு வாங்க அத்தை, வீட்டில் இருக்க எல்லா வேலையும் நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்களை பற்றி டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சாந்தி சொன்னா. சூரியகுமாரி பேக் எடுத்து ஊருக்கு கிளம்புனாங்க. சுரேகா, அத்தை வேற ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. இப்போ வந்து துணி துவைக்கிற வேலையும் சமைக்கிற வேலையும் தான் இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்தே எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஹாயா TV பார்க்கலாம், ஒரே படம் பார்க்கலாம். RRR படம் வருதாமே, அதை பார்க்கலாம். அப்படியாக்கா, நான் ரொம்ப நாளா அந்த படம் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஒன்னா பார்க்கலாம். சரி, சீக்கிரமா சமையல் முடிச்சுட்டு வந்துடலாமா அப்படின்னு ரெண்டு மருமகளும் கிச்சனுக்குள்ள போனாங்க. சுரேகா காய்கறி எல்லாத்தையும் வெட்ட ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம், ஏ சுரேகா, சீக்கிரமா போய் டிவியை ஆன் பண்ணணும், RRR படம் போடுற நேரம் வந்துருச்சு. ஆஹா, அப்புறமா வந்து சமையலை கண்டினியூ பண்ணிக்கலாம், TV ஆன் பண்ண. ரெண்டு பேரும் TV ஆன் பண்ணாங்க. RRR மூவியை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸ்டவ்ல அப்படி அப்படியே எல்லாமே இருந்தது. அப்புறமா அந்த படத்தை என்ஜாய் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த படத்துல வர நாட்டு நாட்டு பாட்டுக்கு நல்லா என்ஜாய் பண்ணது மட்டும் இல்லாம கூடவே சேர்ந்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இதனால ஸ்டவ்ல வச்சிருந்த காய்கறி சமையல் எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. அது கருகி போய் தீஞ்சு வாசனை எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சுது. என்னக்கா ஏதோ கருகிற வாசனை வருதே?
எனக்கு அந்த மாதிரி எந்த ஸ்மெல்லுமே வரலையே. சரி விடு, நீயும் ஜாலியாக டான்ஸ் ஆடு. அத்தையும் வீட்டில் இல்லை, நமக்கு கொண்டாட்டம் தான். ஏன்னா நம்மள யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் ஸ்டவ்ல இருக்கிறத மறந்துட்டு நாட்டு நாட்டு பாட்டுக்கு நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான், கருகி போய் தீஞ்சு போய் ஸ்மெல் எல்லாம் பயங்கர வந்து புகையெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சு. ஆனாலும் ரெண்டு பேருக்கும் அதெல்லாம் தெரியல, பாட்டுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ஆஃபீஸ்ல இருந்து சுரேஷும் கிரணும் வந்தாங்க. அவங்களுக்கு கூட கிச்சன்ல கருகிற வாசனை வந்தது. கிச்சனுக்குள்ள போய் பார்த்தா அங்க எல்லாம் அப்படி இருந்தது. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே ஹாலுக்கு வந்தாங்க. அவங்க வந்தது கூட தெரியாம டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். சரி இவங்களை என்ன பண்றதுன்னுட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வந்தபோது அப்பதான் ரெண்டு பேரும் வந்ததா இவங்க பாக்குறாங்க. என்னங்க ஆஃபீஸ்ல இருந்து எப்பங்க வந்தீங்க? சரி சரி, கை காலெல்லாம் ரெண்டு பேரும் அலம்பிட்டு வாங்க, நான் உங்களுக்கு நல்லா சமைச்சிருக்கேன் அப்படின்னுட்டு ரெண்டு பேர்கிட்ட கேட்டோன்னே சுரேஷும் கிரணும் இவங்களுக்கு நல்ல பாடத்தை சொல்லி தரணும்னு எதுவும் தெரியாத மாதிரி உட்காந்தாங்க. சாந்தியும் சுரேகாவும் கிச்சனுக்குள்ள போய் பார்க்கும்போது அங்க எல்லாம் கருகி இருந்ததை தீஞ்சிருந்ததா பார்த்தாங்க. அப்ப ரெண்டு பேரும் இப்ப என்னக்கா பண்றது அப்படி யோசிச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் கிச்சன்லயே இருந்தாங்க.
என்ன சாந்தி, எனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன்னு பயங்கரமா பசிக்குது. அப்பப்பா நீ சொன்னதுல இருந்து பசி இன்னும் அதிகமாயிட்டே இருக்கு. சீக்கிரம் கொண்டு வா சாந்தி, பசிக்குதுன்னு சொல்றல, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் கிச்சன்ல? சமைச்செல்லாம் முடிச்சுட்டே நீங்க இன்னுமா முடிக்கல?
என்னங்க அது அது வந்து
என்ன அது இதுன்னு எடுத்துட்டு வா.
சாந்தி பயந்துக்கிட்டே அந்த தீஞ்சு போன சமையலை எடுத்துட்டு வந்து டேபிள் மேல வச்சா. அதை பார்த்தா கிரணும் சுரேஷும் அவகிட்ட,
என்ன இது கருப்பு கலர்ல இருக்கு, இது என்ன டிஷ் இது?
சாந்தியும் சுரேகாவும் கொஞ்சம் பதட்டமாகி, அது என்னங்க நாங்க நல்லா தான் சமைச்சோம், இது எப்படி தீஞ்சு போச்சுன்னு தெரியலங்க
எப்படி தீஞ்சுதுன்னு தெரிஞ்சுக்க அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இந்த லோகத்துல இருக்கணும். சினிமா பைத்தியங்களா இருக்கீங்க. சினிமால அப்படியே மூழ்கிடுவீங்களா? சினிமாவை பாக்குறதே சரிதான், அதுக்காக அடுப்பு மேல வச்சிருந்த சமையல கூட மறந்துட்டா சினிமா பாப்பீங்க? இப்படிப்பட்டவங்கள நான் பார்த்ததே இல்ல. எனக்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. ரெண்டு பேரும் அர்ஜென்ட்டா சமைச்சு எங்களுக்கு எல்லாத்தையும் போடணும்.
அப்படின்னுட்டு அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க கிரணும் சுரேஷும். அப்புறம் மறுபடியும் போய் சமைச்சு அவங்க ரெண்டு பேருக்கும் பரிமாறினாங்க. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. இவங்க TV பைத்தியம் என்னவோ சரியான மாதிரியே தெரியல. ஒரு நாளைக்கு சுரேகாவும் சாந்தியும் TV பார்க்கலான்னு ஆன் பண்ணும்போது கிரணும் சுரேஷும் கூட வந்து உட்காந்தாங்க. நாலு பேரும் TV பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பதான் சுரேகாவும் சாந்தியும் சமைச்சதை கொண்டு வந்து சாப்பிடலான்னு பரிமாறின போது பிளேட்டே எடுக்காம தரையிலே பரிமாறிட்டாங்க. அது கூட தெரியாம அந்த தரையில பரிமாறினதையே எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு முழுகிருந்தாங்க டிவியில. அப்பதான் ஊருக்கு போயிருந்த சூரியகுமாரி வீட்டுக்கு திரும்பியிருந்தாங்க. இவங்க தரையில இருக்கிறத சாப்பிடுறத பார்த்து ஷாக் ஆகி கதவை கிட்டேயே நின்னுட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட TV பைத்தியங்களா இருக்காங்களேன்னு ரொம்ப அதிர்ச்சியாகி அவங்கள ரெண்டு கத்து கத்துனாங்க சூரியகுமாரி. சாந்தி, சுரேகா, சுரேஷ், கிரண், என்ன இதெல்லாம் தரையில இருக்கிறத சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? இப்படி தட்டுல கூட வச்சு பரிமாறியா சாப்பிட மாட்டீங்க? நான் இல்லாத நாள் முழுக்க இப்படி டிவியில முழுகி போய் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்களா? எல்லாரும் TV பைத்தியங்களா இருக்கீங்களே.
அப்படின்னு சூரியகுமாரி திட்டினோன்னு எல்லாரும் அதிர்ச்சியாகி எந்திரிச்சு நின்னாங்க. அப்பதான் நடக்கிறதே பார்த்தாங்க. இந்த TV இருந்தா தானே எல்லாரும் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, முதல்ல இந்த டிவியே எடுக்கிறேன்னா இல்லையா பாருங்க அப்படின்னு சூரியகுமாரி TV எடுத்துட்டு போய் வெளியே கடையில வித்துட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க எல்லாரும் சேர்ந்து TV பார்க்காம அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நந்தவனபுரம்ன்ற கிராமத்துல பிரகாஷ் அவனோட அம்மா அப்பாவோட வாழ்ந்துகிட்டு இருந்தான். பிரகாஷ் அவன் சின்ன வயசுல இருந்தே ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் செலுத்துவான். ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வாழ்வாரு. இதுதான் சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, சாப்பாட்டுல கூட இப்படி அப்படிதான் சாப்பிடணும், கண்டதை சாப்பிடக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா இருப்பாரு. இதனால பிரகாஷோட அம்மா ஃப்ரீயா எதுவும் சாப்பிட முடியலையேன்னுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு பிரகாஷோட அம்மா அவங்களோட கணவர்கிட்ட பேசிக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தாங்க.
என்னம்மா, எதுக்கு எப்ப பார்த்தாலும் நம்ம பையன் பிரகாஷ் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க? அவன் செய்யணும்னு நினைக்கிறத செய்ய விட, அவன் இஷ்டத்துல விட, நல்லது தானே சொல்றான்.
அட போங்கங்க, எப்ப பார்த்தாலும் இதை சாப்பிடக்கூடாது, இது சாப்பிட்டா நல்லதில்ல, அது சாப்பிட்டா நல்லதில்ல, இது அது எதுன்னுட்டு ஏதாவது நோட்டு நல்லா சொல்லிக்கிட்டே இருக்கான். பின்ன கடுப்பாகாம ஆகாதா? எப்பதா பிடிச்சத சாப்பிட்றதா? ஆரோக்கியம் முக்கியம்தான், அதுக்காக இப்படி ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளாம் நல்லா தானே இருக்கோம், கடுப்பாகாம பின்ன என்னமா?
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதை தீர்த்து வைக்கவே எனக்கு நேரம் கரெக்டா இருக்கும் போல இருக்கு. அவன் ஆரோக்கியத்துலதான் முக்கியத்துவம் கொடுக்கறான்னா அவன் போக்கிலே விட, எதுக்கு வேற இதெல்லாம் சொல்லிக்கிட்டு சொல்லு. அவன் இஷ்டப்படி அவனை விடு, அவன் பாத்துப்பான்.
நம்மளா இருக்கவே இவனை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோங்க. இதுவே அவனுக்கு நாளைக்கு கல்யாணம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அவனோட மனைவி அப்போ நம்மளதான் கேள்வி கேட்பா. இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு இந்த காலத்து பொண்ணுங்க கிட்ட சொன்னா பொண்ணுங்க தான் டென்ஷன் ஆவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள தானேங்க சண்டை வரும்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்காது, எதுக்கோ கவலைப்படாத. எப்பயும் இப்ப நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். 2-3 சம்மந்தம் வரதா செய்யுது. அதுல அவனுக்கு எந்த பொண்ணை பிடிக்குதோ அவளை கல்யாணம் பண்ணி வைப்போம்.
சரிங்க, தரகரும் 2-3 சம்மந்தம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. அந்த சம்மந்தத்துல இவனுக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். பார்க்கலாம், இவனுக்கு ஏத்த மாதிரி யாராவது பிறந்திருக்க மாட்டாங்களா என்ன. நல்லா வாழ்ந்தா சரிதாங்க, அதுதானே முக்கியம். குழந்தைங்களோட சந்தோஷம் பெத்தவங்களுக்கு தான் ரொம்ப முக்கியம். சீக்கிரம் நல்லது நடக்கணும்.
கரெக்ட் தான், நம்மளும் சம்மந்தம் பார்த்துட்டு தான் இருக்கோம். அதை விட நல்ல விஷயம் என்ன தெரியுமா? அவனுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு அவனே காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறது தான் நமக்கு வேலை மிச்சம்.
சரிங்க, இப்போதைக்கு வந்திருக்க சம்மந்தத்தை போய் பார்ப்போம். அதுக்கப்புறம் ஆகாஷ் அவன் அம்மா அப்பாவோட ஸ்னேகான்னு ஒரு பொண்ணை பார்க்க அவங்க வீட்டுக்கு போயிருந்தாங்க. ஸ்னேகாவை பார்த்தோன்னே ஆகாஷ்க்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்தது. ஸ்னேகாக்கும் ஆகாஷை பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா சீக்கிரமாவே ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணமாகி ஸ்னேகா ஆகாஷ் வீட்டுக்கு போக இருந்தபோது ஸ்னேகாவோட அம்மா அப்பா அவகிட்ட இப்படி சொன்னாங்க.
சம்மந்தி அம்மா, என் பொண்ண செல்லமா வளர்த்துட்டேன், ரொம்ப நல்ல பொண்ணு. ஆனா அவளை எதுவும் திட்டாம பாத்துக்கங்க, நல்லா சாப்பிடுவா. அதை நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆமாங்க, ஒரே பொண்ணுன்றதுனால ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டோம். என்ன கேட்டாலும் வாங்கி தருவோம். அதிகமாக சாப்பிட்றது தான் அவளோட பழக்கம். அதுதான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
அத்தை மாமா, நீங்க சொல்றத பார்த்தா என்ன பயமுறுத்துறீங்களே. அவ என்ன ஏதாவது காரு பங்களா நான் கேக்குறா? சாப்பாடு விஷயம் தானே, அது எப்படிங்க நான் என் மனைவிக்கு சாப்பாடு போடாம விட்டுருவேன்? அவ கேக்குறத நல்லா சாப்பிடுறது தானே, நல்லா சாப்பிடலாம், அதெல்லாம் எதுவும் இல்ல. ஸ்னேகா பாக்குறதுக்கு நல்லா ஒல்லியா தான் இருக்கா. அவ என்ன சாப்பிட போறான்னு எனக்கு தெரியாதா? அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம். நீங்க தான் உங்க பொண்ணை தப்பா புரிஞ்சுக்கிறீங்களோ என்னவோன்னுட்டு எனக்கு தோணுது. அவ கரெக்டா தான் இருக்கான்னு எனக்கு தோணுது
அப்படின்னு சொல்லிட்டு பிரகாஷும் ஸ்னேகாவும் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆமாடி ஸ்னேகா, உன்னோட கணவர் என்ன சாப்பிடுவாரு, ஏது சாப்பிடுவாரு, என்ன டைம்க்கு சாப்பிடுவாருன்னு எல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும். அவனை இஷ்டப்பட்ட மாதிரி அவனை சாப்பிட விடுமா. நம்ம ஏதாவது சமைச்சோன்னு வச்சுக்கோ, அவனுக்கு பிடிக்காது. இது இதுதான் சாப்பிடணும், அது இதுதான் சாப்பிடணும்னு இருப்பான். அதெல்லாம் நீ தெரிஞ்சு வச்சுக்கோ. ஏன்னா நம்ம ஏதாவது சொல்லி கஷ்டப்படுத்திடக்கூடாதுல்ல. அவன்கிட்ட கொஞ்சம் சாப்பாடு விஷயத்துல ஜாக்கிரதையாவே இருந்துக்கோமா. சரிங்க அத்தா, ஆனா நீங்க 2-3 நாள் என் கூடவே இருந்து சொல்லி கொடுத்துருங்க, நான் கத்துக்கிறேன் அப்படின்னு சுஜாதா ஸ்னேகா கூடவே இருந்து எல்லா வேலையும் கற்றுக் கொடுக்கணும்னுட்டு நினைச்சாங்க. காய்கறி எல்லாத்தையும் எடுத்து வச்சிருந்தாங்க. சுஜாதா கொஞ்சம் கட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ஸ்னேகா மாத்திரம் டொமேட்டோ கட் பண்ணி அதை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா. அதை பார்த்த சுஜாதா அம்மா ஸ்னேகா கிட்ட, என்னம்மா ஸ்னேகா, எல்லா டொமேட்டோவையும் சாப்பிட்டு முடிச்சிட்டியே, மறுபடியும் போய் தக்காளி வாங்கிட்டு வரணுமா? அத்தை, வீட்டில் ஏதாவது சாப்பிட இருக்கா? மிக்சர், பூந்தி, சேவான்னுட்டு பயங்கரமா பசிக்குது அத்தை. சிப்ஸாவது இருந்தா தாங்களே.
ஆ இருக்குமா, இருக்கு, கொஞ்சம் இருக்கு. எனக்கும் உங்க அத்தைக்கும் சாயந்தரம் டீ குடிக்கும் போது அந்த சிப்ஸ் கேக்கெல்லாம் சாப்பிடுறது வழக்கம். ஆனா பிரகாஷ் இருக்கானே பிரகாஷ், அவன் இதெல்லாம் சாப்பிடவே மாட்டான். கேட்டா ஆரோக்கியம் பாழா போயிடும்னு சொல்லுவான். அதனால நாங்க மட்டும்தான் சாப்பிடுவோம். அதுவும் கொஞ்சமா எடுத்து வச்சுப்போம், ஏன்னா அவன் எங்களை திட்டுவான்.
இப்பதானம்மா டிஃபன் சாப்பிட்ட, உடனே இதெல்லாம் சாப்பிட்டா ஆரோக்கியம் தான் பாழாகும். அப்புறமா சாப்பிடு, டைம் ஆனதுக்கப்புறம்
இதுல என்ன இருக்கு, கொஞ்சம் சாப்பிட்டா எதுவும் ஆகாது
அப்படின்னு ராஜு ஸ்னேகா கேட்ட மாதிரி சிப்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாரு. ஸ்னேகா அதை நல்லா சாப்பிட்டு முடிச்சா. அதுக்குள்ள லஞ்ச் டைம் வந்தது.
ஆமாடி, என் பையன் வேற நேரம் ஆயிடுச்சு. எல்லா சமையலையும் முடிச்சுட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். அத்தை கூடவே இருந்து என்னெல்லாம் செய்யணும்னுட்டு சொல்லி கொடுத்தாங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து டைனிங் டேபிளில் வைக்கிறது தான் இன்னும் வேலையே அப்படி சொல்லிட்டு ஸ்னேகா உடனே போய் டைனிங் டேபிளில் எல்லா சாமானியும் எடுத்து வச்சுட்டு இருந்தா. அப்பதான் பிரகாஷ் வீட்டுக்கு வந்தாரு.
வா ஸ்னேகா, ஹெல்தியானது எல்லாமே இருக்கு. எனக்காக சமைச்சதை நீயும் சாப்பிடு, அப்பதான் ஹெல்தியா இருக்க முடியும்.
ஆ சரிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இப்போதான் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லா சாப்பிட்றேங்க.
ஓ, அப்போ சரி, நான் சாப்பிட்றேன்.
அதுக்கப்புறம் பிரகாஷ் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாரு. சாப்பிட்டு முடிச்சு சோஃபால உட்காந்துட்டு இருக்கும்போது வீட்டு காலிங் பெல் அடிச்சுது. டோரை பார்த்தா ஃபுட் டெலிவரி பாய் நின்றுட்டு இருந்தாரு. அதை பார்த்தோன்னே பிரகாஷ் ஸ்னேகா கிட்ட,
ஸ்னேகா, உன் பேர்ல தான் ஃபுட் டெலிவரி வந்திருக்கு. இப்பதான் நம்ம சாப்பிட்ட, அதுக்குள்ள என்ன ஃபுட் டெலிவரி எல்லாம்?
அதுவாங்க, பயங்கரமா பசிச்சுது. என் அப்பா தான் சொன்னார்ல நான் நல்லா சாப்பிடுவேன்னுட்டு, அதான் பசி தாங்க முடியாம ஆர்டர் பண்ணேங்க. ரொம்ப பசிக்குது, சாப்பிட்டாதான் பசி அடங்கும் போல இருக்கே அப்படி சொல்லிட்டு ஸ்னேகா நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தா. பார்த்தா மறுபடியும் காலிங் பெல் அடிச்சுது. இந்த தடவை சுஜாதா அம்மா போய் தான் கதவை திறந்தாங்க. இன்னொரு டெலிவரி பாய் நின்றுட்டு இருந்தான். ஸ்னேகா, உனக்கு ஃபுட் டெலிவரி வந்திருக்குமா, சாப்பிடு.
இப்பதானே ஆர்டர் பண்ணி சாப்பிட்ட ஸ்னேகா, மறுபடியும் எதுக்கு ஆர்டர் பண்ண?
அது இல்லைங்க, இந்த ரெஸ்டாரண்ட்ல ஃபுட் அப்படி ஒன்றும் இல்லை, அதனால தான் இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னொன்று ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டர் பண்ணேன் அப்படி சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இன்னும் 7-8 ஹோட்டல்லேருந்து ஃபுட் டெலிவரி ஆச்சு அவங்க வீட்டுக்கு. பிரகாஷ் என்னடா இப்படின்னுட்டு ஸ்னேகாவை ஆச்சரியப்பட்டு பார்த்தாரு. சுஜாதா நடந்த விஷயத்த அவங்க கணவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. ஏங்க ஏங்க விஷயம் தெரியுமா? நம்ம வீட்டுக்கு புது மருமக வந்திருக்காளே, சரியான ஜோடி தாங்க நம்ம பையனுக்கு. அவ நல்லா சாப்பிடுவா போல, சரியான பெருந்தினேன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஃபுட் டெலிவரி எல்லாம் பண்ற அளவுக்கு வச்சிருக்கா. ஒரு சாப்பாடு முடிக்கிறதுக்குள்ள இன்னொன்று ஹோட்டல்லேருந்து வேற சாப்பாடு வந்துடுது. நம்ம பையனோடவோ இது சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது இவ்வளோதான் சாப்பிடணும்னு அளந்து சாப்பிடுவான். இவனுக்கு ஏற்ற ஆளு தாங்க கடவுள் அனுப்பியிருக்காரு. இவன் சாப்பிட்ற விஷயத்துல இப்படி இருக்கான், அவ என்னடானா இவனுக்கு எதிராக இருக்கா. நல்லா தான் போங்க, விதவிதமா ஆர்டர் பண்ணி சாப்பிட்றா.
சுஜாதா, என்ன நீ இப்படி இருக்க? உன் பையன் வாழ்க்கையில இப்படி எல்லாம் நடக்குது, நீ என்னடானா சிரிச்சுக்கிட்டே என்கிட்ட சொல்லிட்டு இருக்கியே சுஜாதா.
ஏங்க இதுல என்ன இருக்குங்க, இவன் சாப்பிடவே மாட்டான், நம்மளையும் சாப்பிட விட மாட்டான். ஆனா இப்ப பாருங்க, அவனுக்கு அமைஞ்சது நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. இதுல நான் சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? நடக்கிறது தான் நடக்கும், ஒன்றும் கெட்டதா நடக்காது, நல்லதே நடக்கும்னுட்டு நம்புங்க. அவனும் கொஞ்சமாவது மாறட்டும். அப்பப்ப சரியா சாப்பிட்றது, இந்த மாதிரி பிடிச்சது சாப்பிட்றது நல்லது தானேங்க, எதுவும் கெட்ட போறதில்ல.
முதல்ல இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வராம நம்ம தான் பாத்துக்கணும். அதுக்குள்ள ஏதாவது நம்ம தான் செய்யணும். இவளுக்கு ஆரோக்கியமான உணவை கொஞ்சம் சாப்பிட சொல்லணும். இப்படி கண்ட மேனிக்கு சாப்பிட்டா எப்படி? இவனுக்கும் அடுத்தவங்க சாப்பிடறதுல தலையிடக்கூடாதுன்னு சொல்லணும்.
பிரகாஷ்க்கு ஸ்னேகா இப்படி ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட்றத பார்த்து கொஞ்சம் கோவம் வந்தது.
ஸ்னேகா, என்ன நீனு கண்டதை ஆர்டர் பண்ணி இஷ்டப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை ஸ்னேகா. ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க சொல்லு? இப்படி சாப்பிட்டா எப்படி சொல்லு? இனி நான் என்ன ஆர்டர் பண்றேனோ, நான் என்ன சமைக்க சொல்றேனோ அதுதான் சாப்பிடணும். அதுதான் உன் ஆரோக்கியத்துக்கும் நல்லது. நான் சொன்னா நிறைய நல்ல விஷயத்துக்கு தான் சொல்லுவேன். இந்த மாதிரி ஸ்விக்கில ஆர்டர் பண்றது, இங்க ஆர்டர் பண்றதுன்னு ஆர்டர் பண்ணா வேலைக்கு ஆகாது ஸ்னேகா, சொல்லிட்டேன் பாத்துக்கோ.
டேய், ஏன்டா இப்படியெல்லாம் சொல்கிற? அவள் இஷ்டப்படி அவளை விடு. அவளுக்கு எது கரெக்டு எல்லாம் தெரியும். நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல. நான் பார்த்துக்கிறேன் மருமகளை. முதல்ல உனக்கு நிறைய ஆஃபீஸ் வேலையெல்லாம் இருக்கும், அதை முதல்ல போய் பாரு. பெருசாக இங்கே வந்து பேச வந்துட்ட. அவள் இஷ்டப்படி அவ இருப்பா. நீ ஒன்றும் அட்வைஸ் பண்ண தேவையில்ல, அவளுக்கு எல்லாம் தெரியும்.
அதுக்கப்புறம் பிரகாஷ் கிளம்பி வேலைக்கு போயிட்டாரு.
ஆமாடி, என் பையன் பேசுகிறத ஏதோ தப்பாக எடுத்துக்காதம்மா. உனக்கு என்ன பிடிக்குதோ நீ ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கோ. ஆமாம், அப்படி இப்படி தான் சொல்லுவான். அவன் சொல்கிறத நினச்சி கவலைப்படாத. உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இரு. ஆனால் அதிகமாக சாப்பிடாத இந்த மாதிரி ஆர்டர் பண்ணி வெளியே, ஆரோக்கியம் பாழாயிடும்.
மாமனார் மாமியார் இப்படி சப்போர்ட்டிவா இருக்கிறதுனால ஸ்னேகா சந்தோஷப்பட்டா. ஆனா ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கிட்டா. கணவர் இல்லாத போது ஆன்லைன் ஃபுட், அவ கணவர் இருக்கும் போது ஆரோக்கியமான உணவுன்னுட்டு பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தா.